எதிரியின் பலத்தில் பாதியை உறிஞ்சி தன் உடலுக்குள் மாற்றிக்கொள்ளும் வரம் ஒருவனிடம் இருந்தால் இந்த உலகில் அவனை யார் தோற்கடிக்க முடியும்? அந்த வரத்தின் மமதையில் ராவணனையே 6 மாதங்கள் தன் கைகளில் சிறைபிடித்தவன் எப்படி அமைதியே உருவாய் ராமநாமத்தில் கரைந்திருந்த ஒரு சாதாரண குரங்கிடம் தோற்று போனான்? ஆணவம் எப்படி அழிவின் கதவை தானே திறக்கிறது என்பதற்கான பயங்கரமான பதில்தான் இந்த சம்பவம். இந்திரனின் மகனான வாலி பல அபார சக்திகளை பெற்றிருந்தான். அவனுடைய மிகப்பெரிய ஆயுதம் தந்தை இந்திரனிடமிருந்து பெற்ற அந்த தங்க கழுத்தணியே. அதே நேரத்தில் அனுமன் ஒரு முனிவரின் சாபத்தால் தனது சக்திகளை மறந்து சுக்ரீவனின் அமைச்சராக வாழ்ந்து வந்தார். பெரும்பாலான நேரங்களில் மலை குகைகளில் அமர்ந்து ராமநாமத்தை உச்சரிப்பதிலேயே அனுமன் தன் காலத்தை கழித்தார். மறுபுறம் வாலி கிஷ்கிந்தையை தன் மக்களுக்கு முழு அக்கறையுடன் சிறந்த முறையில் ஆட்சி செய்தான். இந்நிலையில் தமிழ் மன்னன் ராவணன் வாலியை ஒரு நல்ல அரசனிலிருந்து ஆணவம் கொண்ட குரங்க ராஜாவாக மாற்றுவதில் முக்கிய பங்கு வகித்தார். 3 உலகங்களின் தேவர்களையும் தெய்வங்களையும் வென்றிருந்தாலும் குரங்குகளும் மனிதர்களும் தான் தன் மரணத்திற்கு காரணமாகலாம் என்ற வரம் சாபம் ராவணனின் மனதை இன்னும் கலங்கச் செய்தது. அந்த பயத்தை முற்றிலும் அழிக்க குரங்குகளின் ராஜாவான வாலியை தோற்கடித்தால் குரங்குகளின் கைகளால் மரணம் என்ற அச்சமே இல்லாமல் போய்விடும் என்று ராவணன் எண்ணினான். இதனால் புஷ்பக விமானத்தில் வந்து கடற்கரையில் மாலை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த வாலியை ராவணன் போருக்கு சவால் விட்டான். வாலியை எளிதில் வென்று விடலாம் என்ற திமிருடன் அவன் வந்தான். ஆனால் வாலி தன் உடல் அளவை பெரிதாக்கி ராவணனை இடது அகைகளில் பிடித்து கொண்டு அப்படியே மாலை பிரார்த்தனைகளை செய்ய தொடங்கினான். பிரார்த்தனைகள் முடிந்த பிறகும் வாலி இராவணனை விடுவிக்கவில்லை. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ராவணனை கைகளில் சுமந்தபடியே வாலி தனது வாழ்க்கையை இயல்பாக வாழ்ந்து வந்தான். வாலியின் கால்கள் மலைமலைகளாக தாவி பள்ளத்தாக்குகளை தாண்டி ராவணனை கைகளில் சுமந்தபடியே 6 மாதங்கள் இடையறாது நகர்ந்தன. அந்த 6 மாதங்கள் முழுவதும் ராவணன் சொல்ல முடியாத வலியையும் அவமானத்தையும் அனுபவித்தான். இறுதியாக ராவணனை விடுவித்தான். இராவணனை போன்ற வலிமை மிக்க வீரனை தோற்கடித்த பெருமை வாலியின் உள்ளத்தில் ஆணவத்தை உச்சத்துக்கு கொண்டு சென்றது. இந்த உலகில் என்னை வெல்ல யாரும் இல்லை, நான் சர்வ வல்லமை உள்ளவன், ராவணனையே நான் தோற்கடித்து விட்டேன் என்று அவன் கர்ஜித்தான். அந்த ஆணவ கர்ஜனை அளவுக்கு மீந்த போது அதை இனி தாங்க முடியாமல் ஜாம்பவான் வெடித்தார். கோபம் நிறைந்த குரலில், குரங்குகளின் ராஜா, நீங்கள் மிகப்பெரிய சக்தி உடையவன் என்று ஆணவப்படுகிறீர்கள். ஆனால் உண்மையில் உங்கள் பலம் அனுமனுடன் ஒப்பிட்டால் ஒன்றுமில்லை என்று கடுமையாக கூறினான். இதை கேட்ட வாலி சத்தமாக சிரித்தான். யார் அந்த அனுமன்? அவனுக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதா? எப்போதும் குகைகளில் முகத்தை மறைத்துக் கொண்டு ராம் ராம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அவனா?
என்னை எப்படி அவனுடன் ஒப்பிடப்பட முடியும்? ஆனால் ஜாம்பவான், நீங்கள் அப்படி சொன்னால் அவன் உயிரையும் இன்று முடித்து விடுவேன் என்று ஆணவத்துடனும் கோபத்துடனும் கர்ஜித்தான். உடனே வாலி அனுமனை தேடி புறப்பட்டான். அனுமன் தியானத்தில் இருந்த காட்டை அடைந்ததும் தனது பெரும் கதாயுதத்துடன் மலைமேல் இறங்கி மரங்களை வைக்கோல் போல வேரோடு சாய்த்தான். சிங்கம் போல கர்ஜித்து, அந்த அனுமன் எங்கே? அந்த துறவி எங்கே ஒளிந்திருக்கிறான்? இன்று அவன் உயிரை முடித்த பிறகே நான் கிஷ்கிந்தாவுக்கு திரும்புவேன் என்று சவால் விட்டான். அந்த காட்டில் பறவைகளின் இனிய ஒலியும் நீர் வீழ்ச்சிகளின் இசையும் மட்டுமே காற்றை நிரப்பிய அமைதி நிலவியது. அந்த அமைதியின் மத்தியில் காற்றின் மகனான அனுமன் ஒரு பாறையின் மீது அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் ராம் ராம் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார். வாலியின் அணவ கூச்சல்கள் அந்த அமைதியை விஷமாக்கின. என்னை எதிர்க்க யாராவது இருக்கிறார்களா? வாலியை வெல்ல யாராவது இருக்கிறார்களா என்று அவன் மீண்டும் மீண்டும் கர்ஜித்தான். ஆரம்பத்தில் அனுமன் அதை பொருட்படுத்தவில்லை. தன் தியானம் கலைக்கப்படுவதை விரும்பவில்லை. ஆனால் வாலி நேராக அவன் முன்வந்து போருக்கு அழைத்த போது அனுமன் மெதுவாக கண்களை திறந்தார். மிகுந்த பணிவுடன் அவன் கூறினான், கிஷ்கிந்தையின் ராஜா இந்திரனின் மகனே, நீங்கள் உலகின் மிகச் சக்தி வாய்ந்த வீரர்களில் ஒருவர் என்பதில் சந்தேகமில்லை. உங்களை யாராலும் எளிதில் தோற்கடிக்க முடியாது. ஆனால் இந்த அமைதியான காடும் இந்த அப்பாவி மரங்களும் மீது ஏன் உங்கள் சக்தியை காட்டுகிறீர்கள்? இதை கேட்ட வாலி வெகுண்டு, வாயை மூடு குரங்கே, எனக்கு அறிவுரை சொல்லாதே, என்னுடன் சண்டையிடு அல்லது இறக்க தயாராகு என்று அவமானத்துடன் கர்ஜித்தான். அந்த நொடியிலேயே அனுமனின் அமைதியான முகம் பேரழிவு தரும் பிரகாசமாக மாறியது. மெதுவாக அவர் தனது கதாயுதத்தை உயர்த்தினார். வாலியின் சவாலை ஏற்றுக்கொண்டார். இது ஒரு சாதாரண போர் அல்ல. இது இரண்டு மகா சக்திகளுக்கு இடையிலான மோதல். ஒருபுறம் தெய்வீக வரங்களை பெற்ற வாலி, மற்றொரு புறம் காற்றின் மகன் ருத்ரனின் அவதாரமான அனுமன். போரின் நாள் நிர்ணயிக்கப்பட்ட அந்த கணமே மூன்று உலகங்களிலும் கலக்கம் வெடித்தது. அனுமன் போருக்கு புறப்பட தயாரான அந்த நொடியிலேயே ஆகாயம் ஒளியால் பிளந்தது. உயர்ந்த பிரம்மதேவரே அனுமனின் முன் தோன்றினார். அனுமனே, வாலியுடன் போரிட வேண்டாம், இந்த சண்டை தேவையற்றது என்று பிரம்மா வற்புறுத்தினார். ஆனால் அனுமன் அமைதியாக உறுதியுடன் பதிலளித்தான். நான் வாலியின் சவாலை ஏற்றுக் கொண்டு விட்டேன். இப்போது சண்டையிடாமல் விலகுவது கோழைத்தனம். தர்மத்திற்கு அது உரியது. அனுமனின் உறுதியை கண்ட பிரம்மா ஒரு முக்கியமான ஆலோசனையை வழங்கினார். சரி அனுமன், போருக்கு செல். ஆனால் உன் முழு சக்தியை பயன்படுத்தாதே.
உன் சக்தியில் 10ல் ஒரு பங்கை மட்டும் பயன்படுத்தி போரிடு. மீதமுள்ள சக்தியை உன் ஆராதிய தெய்வமான பகவான் ஸ்ரீராமரின் பாதங்களில் ஒப்படை. போருக்கு பிறகு அந்த சக்தியை நீ மீண்டும் பெறுவாய். ஏனெனில் உன் முழு சக்தியுடன் வாலியிடம் சென்றால் உன் மூர்க்கமான வடிவத்தின் பிரகாசமே அவனை சாம்பலாக்கிவிடும். அப்படி நடந்தால் பகவான் ராமரின் எதிர்கால தெய்வீக நாடகம் சீர்குலைந்துவிடும்.
பிரம்மாவின் வார்த்தைகளின் ஆழத்தை உணர்ந்த அனுமன் அவரது கட்டளையை பணிவுடன் ஏற்றுக்கொண்டான். தன் அளவற்ற சக்தியில் 10ல் ஒரு பங்கையே தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள அனைத்தையும் பகவான் ஸ்ரீராமரின் திருவடிகளில் ஒப்படைத்தான். இப்போது மூன்று உலகங்களும் காத்திருந்த அந்த சிலிர்ப்பூட்டும் தருணம் வந்தது. அனுமன் போர்க்களத்தில் காலடி வைத்தான். மறுபுறம் தந்தை இந்திரன் அளித்த தங்கக் கழுத்தணியை அணிந்த வாலி ஆணவத்துடன் சிரித்துக் கொண்டிருந்தான். அனுமன் முதல் அடியை எடுத்த அந்த நொடியிலே அவன் கண்கள் வாலியின் கண்களை சந்தித்தன. உடனே வாலியின் தெய்வீக வரம் செயல்படத் தொடங்கியது. அனுமனின் சக்தியில் பாதி, அதாவது அவனது மொத்த சக்தியில் வெறும் 5% மட்டுமே வாலியின் உடலுக்குள் பாய்ந்தது. அடுத்த நொடியில் வாலி இதுவரை அனுபவிக்காத ஒரு பயங்கரமான சக்தியை உணர்ந்தான். 1000 சூரியன்களின் ஆற்றல் எனக்குள் பாய்கிறது என்று அவன் மனம் கூச்சலிட்டது. இப்போது நான் சர்வ வல்லமை படைத்தவனாக மாறிவிடுவேன். ஆனால் அந்த மகிழ்ச்சி ஒரு நொடிக்குள் பயங்கர வேதனையாக மாறியது. வாலியின் உடல் அந்த சக்தியை தாங்க முடியாமல் பலூன் போல வீங்கத் தொடங்கியது. நரம்புகள் வெடிக்கவிருந்தன. கண்கள், மூக்கு, வாயிலிருந்து இரத்தம் வழிந்தது. என்ன நடக்கிறது என்று வாலிக்கு புரியவே இல்லை. அவனது உடல் அந்த தெய்வீக சக்தியின் எடையை தாங்க முடியவில்லை. தாங்க முடியாத வலியில் அவன் அலறினான். அந்த கணமே வானம் முழுவதும் ஒரு பயங்கரமான கர்ஜனை எதிரொலித்தது. பிரம்மதேவர் மீண்டும் வாலியின் முன் தோன்றினார். கடுமையான குரலில் அவர் கூறினார், வாலி, உன் உயிரை காப்பாற்ற விரும்பினால் இப்போதே அனுமனிடமிருந்து முடிந்தவரை தூரம் ஓடு. இல்லையெனில் உன் உடல் இந்த சக்தியின் எடையை தாங்க முடியாமல் துண்டு துண்டாக சிதறும். பிரம்மதேவரை நேரில் கண்ட அந்த நொடியில் வாலியின் ஆணவம் சிதறியது. தன் நிலை எவ்வளவு மோசமானது என்பதை அவன் உணர்ந்தான். உடனே வாலி அனுமனிடம் திரும்பி அவனது திருவடிகளில் விழுந்து கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டான். அந்த நொடியில்தான் உலகம் உணர்ந்தது, உண்மையான சக்தி ஆணவத்தில் இல்லை, பணிவில்தான் இருக்கிறது.